வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தை கிராமத்துலேருந்து மோகன். இன்றைக்கி நேற்று நம்ம வரப்பு உடஞ்சிருச்சு. அந்த வயலில் உள்ள பின்னாடி தாவில் உடச்சி நம்ம அதை சரி பண்ணிட்டோம். நம்ம இப்போ வேலை பார்க்க வந்திருக்க அண்ணன் வந்துட்டு இந்த பக்கம் நாங்கள் அந்த வேலை முடிச்சுட்டு அந்த பக்கம் வரப்பெல்லாம் சரி பண்ணிவிட்டு இந்த பக்கம் நாங்கள் வரப்பு ஓரத்தில் வெட்டி ஏற்றலான்ட்டு கோடையில் நம்ம பண்ண முடியாததை ரொம்ப ரொம்ப கட்டுன்னு இருந்தது. இப்போ மழை பெஞ்சு நல்லா தண்ணி கிடைக்கிறனால ஈரமாக இருந்ததுனால அந்த அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரப்பு ஓரத்தில் வெட்டி மேலே இது பண்ணியிருந்தோம். தண்ணி அந்த ஓரத்துக்கும் வர்றது மாதிரி அந்த வரப்பு ஓரங்கள் கொஞ்சம் பள்ளமாக இருக்கலாம்னு ஐயா சொல்லியிருப்பாங்க. அண்டை ஓரம் பள்ளமாக இருந்தால் நல்லது அப்படின்றது அதுக்காண்டி அது பண்ணியிருந்தோம். அப்போ அந்த அண்ணன் எனக்கு சொன்ன என்னென்னா, இப்போ இந்த வயலுக்கு வந்துட்டு நல்லா ஒரு உரம் கொடுத்தோன்னா, யூரியா மாதிரியான உரம் போட்டோன்னா நல்லா அடர் பச்சையாக நல்லா பச்சுன்னு செம்மையாக வரும் அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் கேட்டுக்கிட்டேன், சரிங்கண்ணா அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு ஒரு ஐயா நடந்து போனாப்புல சாலையில். அவர் களை எடுத்தாச்சான்னு கேட்டார். சாலையில் வந்துட்டு எடுத்தாச்சுங்கய்யா அப்படின்னு சொன்னேன். பிறகு உரம் போட்டாச்சான்னு கேட்டார். இல்லைங்கய்யா உரம்லாம் நம்ம போடுறதில்ல அப்படின்ட்டு சொன்னேன். அவர் எதுவும் பேசாமல் தலையை குனிஞ்சிட்டு போயிட்டார் அவர் பாட்டு. நானும் வந்துட்டேன். அப்புறம் இது ரெண்டு இது உரம் பற்றி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று மொதல் வருஷம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அறுவடை சமயத்தில் அறுபதாங்குருவை வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல நல்லா வளர்ச்சி இருந்தது, ஒரு சில இடங்கள்ல நல்ல வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. அப்போ வந்துட்டு ஒரு நம்ம முன்னாடி இங்கே ஒரு ஐயா நமக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. அந்த ஐயா என்ன சொன்னாங்கன்னா, சல்ஃபேட்டுன்னு ஒரு உரம் இருக்குது, அது போட்டோம்னா இந்த சமயத்தில் எல்லாம் சீராக ஒரே உயரத்துக்கு வந்துடும், நம்ம நல்லா அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஞானப்பிரகாஷ் ஐயாட்ட கேட்டேன், அவர் வேணாம் அதெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை நம்ம போடலை. அதே மாதிரியே எல்லாம் ஒரே டயத்தில் ஒரே மாதிரி வந்துடுது. அறுவடை சமயத்தில் வந்துடுச்சு, அறுவடை பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட இந்த 2 வருட வேளாண்மை அனுபவத்தில் என்ன அனுபவம்னு கேட்டிங்கன்னா, பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்துட்டு உரமே இல்லாமல், எந்த ஒரு உரமே கொடுக்காம புழுதியில் உழுது விதைச்சிட்றோம். மழை பெஞ்சு முளைச்சி வந்துடுது. மழை நீர்லேயே நின்று வளர்ந்து அறுவடைக்கு வந்து வந்துடுது. எந்த உரமுமே பயன்படுத்தலை, வந்திருக்கு நமக்கு வந்துட்டு ஓரளவு நல்ல விளைச்சலே வருது. இன்னும் நம்ம சரியாக செய்யும்போது இன்னும் நல்ல விளைச்சலை இந்த மாதிரி இதிலே எதிர்பார்க்கலாம். நாங்கள் 6 மாதம் வந்து சும்மா விட்டுறோம். தை மாதத்துலேருந்து ஆடி மாதம் இல்லை ஆவணி புரட்டாசி வரைக்கும் எந்த வேளாண்மையும் செய்கிறதில்ல. இந்த நிலத்துக்கு ஓய்வு தான். நீர் இல்லாதனால புரட்டாசி ஐப்பசியில் மட்டும் வேளாண்மை, அந்த பருவத்தில் மட்டும் நம்ம நெல் வேளாண்மை செஞ்சிட்ருக்கோம். நீர் போர் போட்டு நீர் கிடச்சிருச்சுன்னா நம்ம வந்துட்டு கோடையில் வந்துட்டு பருத்தி இல்லாட்டி மிளகா அந்த மாதிரியான ஏதாவது ஒரு தானியம் பண்ணலாம், இல்லாட்டி எள் அந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் ஒரு யோசனை இருக்குது. அதே மாதிரி நெல்லுக்கு பிறகு உளுந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. இந்த வருஷம் கூட முயற்சி பண்ணி பார்க்கலான்னு இருக்கோம். ஓரளவு தண்ணி மழை இருந்ததுன்னா.
இன்னொன்று, இந்த களை இயற்கை வேளாண்மையில் பெரிய இதாக இருக்கக்கூடிய இது வந்துட்டு களை, எப்படி களை எடுக்கிறது, களைக்கொல்லி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ இந்த வயலில் இப்போ புரட்டாசியில் மழை பெஞ்சு முளைச்சிது. அப்புறம் மழையே இல்லை ஐப்பசி ஆரம்பத்தில், அப்புறம் தான் மழை பெஞ்சுது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வயல் முழுக்க இங்கே மேடு ஃபுல்லாக பின்னாடி தான் தண்ணி இருந்தது. அங்கே நெல் முளைச்சிருந்தது, பாதிக்கு மேலே நெல் முளைச்சிருந்தது. இங்கிட்டெல்லாம் ஃபுல்லாக சாரணத்தி வந்து மண்டிருச்சு களை வந்துட்டு. நாங்கள் எடுக்கலை, எதுக்கு மழை பெய்யலை, அந்த உரம் வருமா வராதா அப்படின்னு நம்ம களை எடுக்காமல் வந்து விட்டுட்டோம். ஆனால் பயிரே இல்லை, பயிரை அடிச்சிருச்சு. இவங்க ஓரளவு களை எடுத்தாங்க. இப்போ இந்த பகுதி இருக்குது பார்த்திங்களா, இந்த பகுதியெல்லாம் வந்து களை எடுத்தது இது வரைக்கும். அங்கிட்டு கொஞ்சம் எடுத்தாங்க. இது பூரா இருக்குது பாருங்க, இது பூரா சாரணத்தி களை எடுக்காது போதும் அப்படின்ட்டு விட்டாச்சு. அப்போ பார்த்திங்கன்னா அதில் பயிரே இல்லை, நெல் பயிரே வந்துட்டு அதில் தெரியல. இப்போ ஐப்பசியில் மொதல் ரெண்டாவது வாரம் நல்லா மழை பெஞ்சு வயல் ஃபுல்லாக தண்ணி ஏறுனதும் பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கு மேலே வந்து பயிர் தெரியுது. அந்த சாரணத்திக்கு மேலே வந்துட்டு பயிர் தெரியுது, நல்லா காற்றுலே கூட ஆடுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, மழை நீர் இருந்தால் அது உள்ளேருந்து வந்துடுது. இப்போ சாரணத்தி வந்து உட்கார ஆரம்பிச்சிருச்சு, கீழே உட்காந்து அழுகி அது உரமாக ஆரம்பிச்சிட்டு. களையை வந்து நீரை வச்சு நம்ம இது பண்ணுறோம், நீரை வந்து களை அழிக்கும் ஒரு கருவி மாதிரி பயன்படுத்துகிறோம். இன்னொன்று அந்த களை வந்து உரமாயிடுது நெல்லுக்கு வந்துட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாரணத்தி ஃபுல்லாக உட்காந்து இதாக ஆரம்பிச்சிருச்சு. உரம் தேவையில்லை, பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு வந்துட்டு உரம் தேவையில்லை, உரம் இல்லாமல் இது பண்ணலாம். களைகளையே வந்து நம்ம உரமாக மாற்ற முடியும், நீரை இது பண்ணுற மழை நீரை வந்து நிறுத்துறது மூலியமாக. அதான் சொல்ல நினச்சேன். நன்றி.